ஸ்ரீயப்பத்தியான ராமனை வந்து யாருக்குமே பெரிய மனசு இருக்காது. அப்படி மொத்த அயோத்தியாலேருந்து ராமனை வஞ்சிச்சு பிரித்து, அயோத்தியாவையே வஞ்சிச்சு, மக்களை வஞ்சிச்சு, பாரதத்துலேருந்து பாரதத்துக்கு ஒரு வஞ்சனையை செய்த கைகேயி மேலே பரம குரோதம் வருது பரதனுக்கு. அந்த குரோதத்தினுடைய அக்னியோடைய ஒரு கனலை வந்து நேற்றுக்கு பார்த்தோம். ஒரு பக்கம் பரதன் வந்து பரதனுடைய கோபம் மிக மிக நியாயமானது, மிக மிக உத்தமமானது. அது வந்து ராமனிடத்தில் அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பரமமான பக்தி, அதுக்கப்புறம் வந்து தர்மத்தில் அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது தார்டியம், அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து அது வெளிப்படுத்தினாலும் ஒரு ஓரத்தில் எல்லாருக்குமே மனசில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிளேசம் என்ன அப்படின்னா, ஒரு அம்மாவை அப்படி திட்டுவாளா அப்படி. இது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய ப்ராப்ளம். முதல்ல இதுலேருந்து வெளியில் வரணும். அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, அதர்மம், அப்புறம் வந்து தப்பான இன்டென்ஷன், ராங் ஆக்ஷன் அப்படின்னு இருந்து அண்ட் it is wilfully ஒரு ஆக்சுவலி கைகை பண்ணது வந்து it is a premeditated criminal offence. ஒரு கோவத்துலேயோ ஒரு எமோஷன்லேயோ இதுலேயோ பண்ணலை கைகை. அப்போ அந்த மாதிரி இருந்ததுன்னா அது யாராக இருந்தாலுமே it has to be handled in that way. அதனால் பரதனோட கோபம் மிக மிக நியாயமான ஒரு கோபம். பரதனுடைய கோபம் வந்து ஒரு பிள்ளை தாயிடம் காட்டும் கோபம் அல்ல. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பாகவதன் அவனுடைய பக்தியை வந்து க்ஷீணம் பண்ண கோபமானது வெளியில் வருது. பரதனுக்கு பரதாழ்வார்னு பேர். அவன் என்றுமே ராமனில் ஆழ்ந்தவன். அப்படி ராமன் என்ற சாகரத்தில் ஆழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு மத்சியமாக இருக்கக்கூடிய பரதனை வந்து அந்த சமுத்திரத்துலேருந்து எடுத்து வெளியில் போட்டால் இப்படி துடிக்காமல் வேறு எப்படி துடிப்பான் இல்லையா? எதிர்க்க இருக்கிறது அம்மாவாக இருந்தா என்ன, பெண்ணாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, அந்த கோபம் மிக மிக நியாயமானது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது காரணம் என்ன, இந்த நாட்டுக்கு என்ன தேவை? தசரதனுக்கு வயசாகிறது.
இன்னும் பரவாயில்ல அந்த சவுண்டு. தசரதனுக்கு வயசாகிறது, இனி ராஜ்யம் பண்ணணும். எந்த மாதிரி ராஜ்யம் பண்ணணும்? மினிமம் ஸ்டாண்டர்ட் என்ன செட் பண்ணியிருக்கார் தசரதன்? அவரை மாதிரி ராஜ்யம் பண்ணுறதுக்கு செட் பண்ணிட்டு போயிருக்கார். தசரதனுக்கு ஒரு பெருமை உண்டு. என்ன பெருமை அப்படின்னா, இது மட்டும் இஷ்வாக்கு குலத்தில் யார் எல்லாம் எப்படி ராஜ்யம் பண்ணியிருக்காலோ அது எல்லாத்த விட சூப்பர் எக்ஸைடிங்காக ராஜ்யம் பண்ணது தசரதன். கம்பேரிஷன் மோடு இல்லைனாலும் கீர்த்தி யாருக்கு ஜாஸ்தி ராஜ்யம் பண்ணதில்லை அப்படின்னா தசரதனுக்கு ஜாஸ்தி. ரகுக்கு வந்து ரகுவோடைய அந்த அந்த இடத்த விஸ்தாரணம் பண்ணதும் ரகுவோடைய பர்சனல் குணங்கள்னாலையும் ரகுக்கு வந்து பெருமை ஜாஸ்தி. ஹரிச்சந்திரனுக்கு அவனுடைய சத்தியத்தினால பெருமை ஜாஸ்தி. இக்ஷ்வாக்குக்கு இந்த வம்சத்துக்கு காரணமாக இருக்கிறதுனால பெருமை ஜாஸ்தி. பகீரதனுக்கு கங்கையை கொண்டு வந்ததுனால பெருமை. எல்லாம் ஒரு ஒரு விஷயத்துக்காக பெருமை. ஆனால் தசரதன் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், பரம பிரேமையோடு இருக்கக்கூடிய ஒரு பர்சன் எல்லா பிரஜைகளிடத்துலையும். இந்த ராமருடைய இன்சிடெண்ட் ஆர்த்துக்கு முன்னாடி மட்டும் சொந்த அப்பாவா அவர் வந்து அந்த பிரஜைகளை பார்த்துட்டா, பிரஜைகளும் தசரதன் வந்து தன்னுடைய தந்தையாக பார்த்துட்டு இருந்தான். அது மட்டும் இல்லை, தசரதன் மாதிரி யஜ்யம் பண்ணவன் அந்த ஃபேமிலியில் கிடையாது. அவ்வளோ யஜ்யங்கள் யாகங்கள் பண்ணி. அப்படின்னா என்ன அர்த்தம்? யஜ்யம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது யஜ்யம். பணம் வரும், பணம் செலவாகும். என்ன ஆகிறது இந்த ஹோல் விஷயத்தில்? நிறைய பேர் பயன்படுவா. முக்கியமாக கதை வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். ராமரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். புண்ணியம் ஆர்ஜனமாகும் எல்லாருக்கும். நிறைய பேர் தபஸில் ஈடுபடுவா, நிறைய பேர் விரதத்தில் ஈடுபட்டுன்னு இருக்கா இல்லையா? அப்போது இந்த மாதிரி ஒரு பேர் தர்ம காரியம் நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அமிர்தவர்ஷினி பாடாமையே நமக்கு மழை வரும். அதனால் இந்த மாதிரி ஒரு உத்தமோத்தமமான ராஜாவை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான அதை விட பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ரகு வம்சத்தையும் தசரதனுடைய பெருமையையும் காப்பாற்றக்கூடிய ஒரு மாணிக்கம், முத்து மாணிக்கம் யார் அப்படின்னா ஸ்ரீராமன். அதனால் வந்து யுனானிமஸ் இருக்கு இல்லையா, யுனானிமஸில் எதிர்கட்சியில் யாருமே போட்டி போடாமல் இவன் தான் ராஜா அப்படின்னு நியமனமான, மக்களுடைய மனசில் நியமனமான ராஜா யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல் இல்லை, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ராமாயணம் சொல்லின்னு இருக்கேன் இல்லையா?
டக்குன்னு ஒரு 2 யுகம் தள்ளி இந்த பக்கம் வந்துட்டேன். சரி, அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில ஒரே ஒரு பெண்ணினுடைய சதி திட்டத்தினால இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து காமன் லாஸ். பரதனுக்கு தான் தந்தையை இழந்தவன். சரி, தந்தையை இழந்தால் தந்தைக்கு சமமாக தந்தையுடைய ஸ்தானத்தில் அவன் இனி ஆசிரயிக்கக்கூடிய ஸ்ரீராமன், ராமனையும் இழந்துட்டான். எவ்வளோ கோபம் வரும். அண்ட் பரதன் வந்து ஒன்றும் பிளான் பண்ணி இதெல்லாம் திட்டலாம் அப்படின்னு என்ன மாதிரி நோட்ஸ் எழுதின்னு வந்து பரதன் திட்டலை, அப்படியே அந்த மாதிரி கைகையை திட்டிட்டு பரதன் வந்து வரா. இங்கே மற்ற மந்திரியின் இடத்துல வரும்போது போய் பார்க்கணுமே இனிமேல் எல்லாரையும், என்ன நடக்க போகிறது, என்ன ஆகிறது, ராமனை எப்படியாவது நான் திருப்பி கொண்டு வரேன், உன்னை எண்ணத்தை நிறைவேற விட மாட்டேன் பாபிஷ்டி அப்படின்னு கத்திட்டு போனான் இல்லையா. நேராக வரான். அங்கே வந்த உடனே மந்திரிகள்லாம் சூழ்ந்திருக்கா. மற்ற மந்திரிகள்லாம் முக்கியமான சுமந்திரன், மற்ற எல்லா மந்திரிகளும் இருக்கச்சு, எல்லா மந்திரிகளுக்கிட்டையும் கை கூப்பி சொல்கிறான். ராஜ்யம் ந காமயே ஜாதோ மந்திரயே நாபி மாதரம் அபிஷேகம் ந ஜானாமி யோப்ருத ராஜ்ஞ சமீக்ஷிதः விப்ரகிருஷ்டே ஹ்யஹம் தேசே சத்ருக்ன சகிதோ பவம். என்ன சொல்கிறான், எனக்கு ஒன்றுமே தெரியாது, என்னை என்ன மாதிரியும் பார்க்காதீங்கோ, எனக்கு ராமனுக்கு ராஜ்யாபிஷேகம் பண்ண போகிறான்னு தெரியாது, எதுவும் என்ன நடக்கிறது ஒன்றுமே தெரியாது, நான் ஏதோ இப்போ தான் சத்ருக்னனோட மாமா ஆத்துலேருந்து முடிச்சுட்டு நான் இப்போ தான் வரேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்றான். அதுக்கப்புறம் என்ன, ததைவ குரோஷஸ்தஸ்ய பரதஸ்ய மகாத்மனஹ கௌசல்யாம் சப்தமாக்ஞாய சுமித்ரம் சேதமப்ரவீத். ஆகத க்ரூரகார்யாயாः கைகேய்யா பரதசுதः தமஹம் திரஷ்டுமிச்சாமி பரதம் தீர்க்கதர்ஷினம். என்னமோ சத்தம் கேட்கறது, பரதன் அலறான் மினிஸ்டர்ஸ் கிட்ட, எனக்கு ஒன்றும் தெரியாது, என்ன இது பண்ணுங்கன்னு. இந்த சத்தம் கேட்டு கௌசல்ய சுமித்ரா கிட்ட சொல்றா, சத்தம் கேட்கறது அந்த குரூரமான கைகேயியோடைய பையன் பரதன் வந்திருக்கான். யார் வந்திருக்கா? கைகேயியோடைய குரூரமான பையன் பரதனோட சத்தம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளாடிண்டே வரா கௌசல்யா.
வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சுமித்ரையோட கௌசல்யாவை எதிர்கொண்டு பரதன் வரான். எதிர்கொண்டு பரதன் வந்த உடனே ஓன்னு அழறான் பரதன். இதம் தே ராஜகாமாய ராஜ்யம் பிராப்தமகண்டகம் சம்பிராப்தம் பத கைகேய்யா சீக்கிரம் க்ரூரேன கர்மணா பிரஸ்தாப்ய சிரவாச வசனம் புத்திரமே வனவாசினம் கைகேயி கம் குணம் தத்ர பஷ்யதி க்ரூரதர்ஷிணா. அப்பா பரதா, கைகேயி உனக்கு வாங்கி கொடுத்துட்டாலே ராஜ்யத்தை, என்ஜாய் பண்ணுப்பா. ஆனால் அவள் வாங்கி கொடுத்த விதம் ரொம்ப குரூரமாக இருந்தது. அப்புறம் என்னோட பையனை வனவாசத்துக்கு அனுப்பிச்சுட்டா. எந்த குணத்துக்கு, எந்த குரூரமான குணம், எந்த அவகுணத்துக்காக என்னோட ராமனை வந்து வனவாசத்துக்கு அனுப்பிச்சான்னு தெரியல. பரதனுக்கு எப்படி இருக்கும்? பரதன் கிட்ட இப்போ சொல்லணும் என்னன்னா, கௌசல்யா வந்து பரதனை வந்து குரூரமானவனே அப்படிங்கிறான். உங்கள் அம்மானாலையும் ஒன்னாலையும் என் பையன் எங்கள் ஆத்துக்கார் செத்து போயிட்டார், அப்புறம் என்னோட பையன் வந்து வனவாசத்துக்கு போயிட்டான், இவ்வளோ குரூரமாக ஒரு விஷயம் நடந்திருக்கே, நீ வச்சுக்கோப்பா, ராஜ காமம் உனக்கு இருக்கு இல்லையா, ராஜ்யம் வந்திருக்கு இல்லையா, அந்த ராஜ்ய காமம் நீ அதை என்ஜாய் பண்ணு, ராஜ்யத்தை என்ஜாய் பண்ணு அப்படின்னு. இப்போ பரதனுக்கு வந்து எப்படி இருக்கும்? அவன் முன்னாடி சொல்லியே ஆகணும், எல்லாரும் முன்னாடியும் என்ன சொல்லியே ஆகணும் அப்படின்னா சத்தமாக பேசுகிறான். அம்மா என்னை மட்டும் அப்படி நினைக்கவே நினைக்காதீங்கோ. ஆர்யே ஆர்யே கஸ்மாத் கஸ்மாத் அஜானந்தம் கர்ஹசே மாம கல்மஷம் விபுலாம் ச மம பிரீதிம் ஸ்திதம் ஜானாசி ராகவ. அம்மா உங்களுக்கு தெரியாதா எனக்கு ராமனோட இடத்துல எவ்வளோ ஒரு பிரேமையும் எவ்வளோ ஒரு அன்பும் இருக்குன்னு? இங்கே நடந்தது எனக்கு கொஞ்சம் கூட ஒன்றுமே தெரியாதுமா அப்படின்னு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி கதறான். அதுக்கப்புறம் எழுந்து நின்று கதறான் பாருங்க பரதன் கௌசல்யா கிட்ட. என்ன பண்ணுறான்னு ஊர்ஜிதம் பண்ணியானும், தான் என்ன யோசிக்கிறோம், தன்னுடைய மனோநிலையை வந்து வெளிப்படுத்தியே ஆணுமே கௌசல்யா கிட்ட. ஒவ்வொருத்தராக வந்து பரதனை குரூரமாக பார்த்தா எப்படி? இதில் ரொம்ப கஷ்டம் என்ன அப்படின்னா, ராமர் வந்து ஒவ்வொருத்தராக சமாளிச்சுட்டு கிளம்பி போக வேண்டியிருந்தது. பரதனுக்கு அது பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தர்கிட்டயா பரதனை பற்றி இருக்கிற ராங் பர்செப்ஷனை மாற்றணும்.
அதனால பரதன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, கிருதசாஸ்திர அனுகா புத்திர்மா பூததஸ்ய கதாச்சன சத்யசந்தஹா சதாம் சிரேஷ்டஹா யஸ்யாயோர் அனுமதே கதஹா. எந்த பாபிஷ்டன், எவன் ஒருவன் என்னுடைய அண்ணாவை, இங்கே தசரதரையும் விட்டுட்டான். யாரு? பரதன். தசரதனை பற்றியே பேசல. எங்கள் அண்ணாவை வந்து வனவாசத்துக்கு அனுப்பிச்சதோ, எங்கள் அண்ணாவை வந்து வனவாசத்துக்கு போகணுன்னு அனுமதி கொடுத்ததோ, எங்கள் அண்ணாவை வந்து வனவாசம் போ அப்படின்னு சொன்னதோ, யாராக இருந்தாலும் அவ மகா பாபிஷ்டர்களாக இருப்பா.